YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். திருநெல்வேலி மாவட்டத்துல மென் பொறியாளர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட அந்த சம்பவத்திலிருந்தே தமிழகம் இன்னும் மீண்டு வராத நிலையில மற்றும் ஒரு சாதி வெறி கொலை நடந்திருக்கிறது தான் அநியாயத்தோட உச்சமா தற்போது பார்க்கப்படுது. ஆதிக்க சாதி ஆணவ கொலைக்கு சற்றும் சளைத்ததல்ல அரசு அதிகார ஆணவ கொலை. சாதி ஆணவ கொலையில கூட குற்றம் செய்தவர்கள் தண்டனை பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அரசு அதிகார ஆணவ கொலையில அந்த வாய்ப்பு ரொம்பவே குறைவாதான் பார்க்கப்படுது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே இருக்க மேல் குருமலை பழங்குடியின குடியிருப்பை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான மாரிமுத்து என்பவர் வனத்துறை விசாரணையின் போது மர்மமான முறையில இறந்திருக்காரு. வனத்துறையினர் தான் அவர் அடிச்சு கொன்றதா உறவினர்கள் பழங்குடியின தலைவர்களும் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. மாரிமுத்து மேல் குருமலை கிராமத்துல விவசாயம் செய்திருக்காரு. அதே கிராமத்தை சேர்ந்த நான்கு பேர் மீது கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்குல குற்றம் நிரூபிக்கப்படாததால கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நீதிமன்றத்தால அவர் விடுதலை செய்யப்பட்டார். நீதிமன்றத்தின் உதவியால பலமுறை கைது முயற்சியில இருந்து தப்பி தான் நிரபராதி என்பதை அவர் நிரூபிச்சிருந்தார். இதனால இவர் மீது வனத்துறையினருக்கு கடும் கோபமும் ஆத்திரமும் இருந்திருக்கு. நீதிமன்றத்தால விடுதலை செய்யப்பட்ட மகிழ்ச்சியில மூணாறு அருகே தங்கியிருக்கும் தனது மனைவி குழந்தைகளை பார்க்க சென்றிருக்காரு. மீண்டும் வழக்கறிஞர் நீதிமன்ற தீர்ப்பை பெற்றுக்கொள்ள அழைக்கவே நேற்று கேரளா அரசு பேருந்தில் உடுமலைப்பேட்டைக்கு வந்த மாரிமுத்துவை சின்னாறு வனத்துறை சோதனை சாவடியில் உடுமலைப்பேட்டை வனத்துறை ஊழியர்கள் பேருந்திலிருந்து இறக்கி கொடூரமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இரவு பத்து மணி வரை விசாரணை செய்து மீண்டும் உடுமலைப்பேட்டை வனச்சரக அலுவலகத்திற்கு அழைத்து சென்று கடுமையாக தாக்கியுள்ளனர். சின்னாறு சோதனை சாவடியிலும் உடுமலைப்பேட்டை வனச்சரக அலுவலகத்திலும் வைத்து கடுமையாக தாக்கியதாகவும் கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி காலை கழிப்பறையில் அவர் தூக்கிலிடப்பட்ட நிலையில கண்டெடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. மாரிமுத்துவை வனத்துறை ஊழியர்களே கழிப்பறையில் தூக்கிலிட்டு கொலை செய்ததாக உறவினர்களும் பழங்குடி தலைவர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட ஒருவரை முறையற்ற காவலில் வைத்து சித்திரவதை செய்து ஒரு போலியான வழக்கில் கைது செய்யப்பட்டதாக ஜோடித்து கொலை செய்துள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த கொடூர செயலில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட மாரிமுத்துவின் குடும்பத்திற்கு தமிழக அரசு ஐம்பது லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்க வேண்டும். வனத்துறை மீது இந்த குற்றச்சாட்டு இருப்பதால் தமிழக அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் மாரிமுத்துவின் குடும்பத்தினர் சார்பாகவும் அந்த கிராம மக்கள் சார்பாகவும் எழுந்து வருகின்றன.
சாதி சமூக பிரிவினையை உண்டாக்குமே தவிர சமூக முன்னேற்றத்திற்கு அது எந்த விதத்திலும் பயன்படாது. சக மனிதனை மனிதனாக மதிக்கும் மாண்பு இல்லாதவர்கள் மனித பிறவியே கிடையாது என்ற கருத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.